சில விஷயங்களை பார்க்குறப்ப will start missing family miss பண்ணுவோம். நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அது எல்லாமே நம்மளுக்கு டேரெக்டாக இருக்காது, அதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் உட்காந்துரும். அது எல்லாமே வந்து இவங்களை பார்க்குறப்போ நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன்ற அந்த ஃபீல் எல்லாமே வந்துச்சு வெளியில். அதுதான்
நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது.
You have really made me proud.
Lyca Productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Food sponsored by Thavasukutti Biryani, our branches at Anna Nagar, Arumbakkam, Avadi, Maduravoyal, Pallavaram, Pallikaranai, Ramapuram, Tambaram.
இப்போ ரொம்ப ஒரு மாதிரி டச்சிங்காக இருந்ததுன்னா, நான் ஒரு ஒரு நாளும் இங்கே சின்சியராக இருந்திருக்கேன்.
நான் சின்சியரா இருந்த நான் இருக்கிற ஒரு ஒரு நாள்.
I didn't want to cry, to be very honest. சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தையா இருந்து என் பிள்ளைய வளர்த்து இன்னைக்கு வந்து அவன் ஒரு பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறான், ஃபுட்டு விஷயத்துல கரெக்டா இருக்கான் அப்படின்னா அதுக்கு I would say ஒரு வார்த்தை கூட நீ ஏன் குழந்தைய எங்க விட்டுருக்க, ஏன் நைட் கூட்டிட்டு வரல, அதெல்லாம் he's never asked. He's trusted me and he's trusted my relatives. ஒரு வார்த்தை வந்து போய் கூட்டிட்டு வா, விடக்கூடாது பண்றவங்க இருக்காங்க. I'm willing to go through this physical strain இல்ல மென்டல் ட்ராமா. ஸோ எனக்கு அந்த ஒரு நிமிஷத்துல வந்துட்டு இந்த மனுஷன் என்னெல்லாம் அண்டர்கோ பண்றாரு அப்படின்னு. ஸோ இப்போ ரொம்ப ஒரு மாதிரி குழந்தை மாதிரி he said, நான் ரொம்ப ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஃப்ரம் the ஹார்ட் கன்ஃபெஷனாக
அழாத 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 அழாத.
Rednool presents Valentine's Day special Love and Confessions with Deepak and Sivaranjani. Title sponsor G T Holidays. இவங்க சொன்னாங்களே அந்த கிரேவிங்ஸ்லாம் இருக்கும் அப்படின்ட்டு, வியர்டஸ்ட் ஆஃப் இவங்களோட கிரேவிங்ஸ்க்கு வந்து நீங்கள் ஊர் ஊராக அலைஞ்சது அந்த மாதிரி ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஃபுட்டு கிரேவிங்ஸ் தான் இருக்கும். இது சாப்பிடணும் அது சாப்பிடணுன்ற மாதிரி நிறைய கேட்பா.
வியர்டஸ்ட் கிரேவிங்ஸ்.
பானிபூரி கிரேவிங் ரொம்ப இருக்கும். அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சரி, இப்போ சரி, பானிபூரி கிரேவிங் இப்போ வரைக்கும் இருக்குது.
ஆமா, இவங்க ரொம்ப இன்னும் இப்போ கூட அந்த பானிபூரி கிரேஸ் இருக்கா? இப்போ வரைக்கும் இருக்கா?
எப்போ பார்த்தாலும் டீ நகர் பக்கம் போனால் கங்கோத்திரி வண்டி விட்டு கங்கோத்திரி வண்டி விட்டுன்னு உயிர் வாங்குவா.
இல்ல, அப்ப நீ விகடன் டப்பிங் போவேன் அந்த
எங்கே போனாலும் சரி கங்கோத்திரி வழி இல்லாத இடத்துக்கு கங்கோத்திரி வழி கேட்பா.
ஆ,
ஃபஸ்ட்டு கங்கோத்திரிக்கு பின்னாடி தான் இருந்துச்சு விகடன் ஆஃபீஸு. இப்போ வந்து அந்த பக்கம் மாறிடுச்சு. ஸோ எப்போ கூப்பிட்டு போனாலும் வந்து பானிபூரி சாப்பிடணும் panipuri சாப்பிடணுன்ட்டு அது ஒன்று தான்.
டில் now panipuri அப்படின்னு.
ஸோ பானிபூரி கிரேவிங்ஸ் எப்பவுமே இருக்கும்.
ஓகே, ஸோ உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா பானிபூரி வாங்கி கொடுத்தா போதுவா?
ஆமா, அப்படியும் பண்ணலாம். நல்ல பானிபூரி வேணும் வேணா.
அப்படியே பண்ணலாம். நல்ல பானிபூரி. ஓகே
குறிப்பாக கங்கோத்திரி மாதிரி மினிமம் கேரண்டியில் இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த இந்த ஃபேஸ் ப்ரெக்னன்சி ஃபேஸ்க்கு அதுக்கப்புறமா வந்து அடுத்த இம்பார்ட்டன்ட் ஃபேஸ் வந்து குழந்தைய வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேஸ் இருக்கும்ல. You you got என்ன சொல்கிறது, நம்மளா ஒரு பிளான்ஸ், ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க வந்து போட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறது, இல்லை பையனை இப்படி தான் வளர்க்கணும் அப்படி தான் வளர்க்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லை. ஏன்னா We were very clear on what we gonna do. அதில் வந்து ரஞ்சினி, yeah, she takes over the command, அதெல்லாம் ஓகே. பட் வந்து இன்டெலிஜென்ஸ் ஃப்ரம் ஸ்பெஷலி பெரியவங்க வீட்டில் வந்து பெருசாக நாங்கள் இது பண்ணிடலாம், அட்வைஸ் மட்டும் தான் கேட்டுப்போம். ஆனால் இதுதான் பண்ணாதான் பண்ணணும்னு சொல்லி இது பண்ணுறதுக்கு we were not too keen. ஏன்னா வந்து ஏன்னா அந்த ஜென்ரேஷனுக்கான தாட்ஸ் எல்லாமே வேறு இருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். அவங்களோட ஐடியாலஜி வந்து வேறு மாதிரி இருக்கும், பட் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இந்த மாதிரி பண்ண மாதிரி பண்ணணும்னு அவங்க சொன்னாங்கன்னா நம்ம கண்டிப்பாக அது வந்து வேறு மாதிரி தான் போய் முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஜென்சி அவன். ஸோ ஜென்சியை வளர்க்குறதுக்குன்னு சில ஒரு பேட்டர்ன்லாம் இருக்குல்ல, அதுவும் நம்ம நம்மளும் தான் கற்றுக்குறோம் சைட் பை சைடில். ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன் தான் இருக்கணும். இப்போ அவங்களோட ஐடியாலஜி படி நம்ம வளர்த்துருந்தோம்னா, இப்போ எங்கள் அப்பா அம்மா சொல்கிற மாதிரி இல்லை அவங்க அப்பா அம்மா சொல்கிற மாதிரி நம்ம வளர்த்துருந்தோம்னா, வளர்க்க ட்ரை பண்ணோம்னா அது வேறு மாதிரி தான் முடியும். ஏன்னா அவங்களுடைய அதான் சொல்கிற ஐடியாலஜி வேறு மாதிரி தான் இருக்கும். பட் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எடுத்துக்கணும். ஸோ that experience matters. என்ன பக்குவத்தை நம்ம எப்படி கொடுக்கணுன்றதுலாம் இருக்கணும். அது பேசிக்கான ஒரு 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 டிசிப்ளினாக இருக்கட்டும், ஒரு இதுவாக இருக்கட்டும், அதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இன்றைக்கி இருக்கிற மாடர்னைசேஷனில் வந்து இதை படிக்க வைக்கணும் அதை படிக்க வைக்கணுன்றது வந்து அவங்களுடைய இன்புட்ஸ் நம்ம கேட்டுக்கலாமே தவிர அதை நம்ம செயல்படுத்தினா இப்போ இருக்க ஜென்ரேஷனை செட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதில் we are very clear on that and she's also very clear. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்கூலில் தான் போடணும் அடம் பிடிச்சா அந்த ஸ்கூலில் சீட் வாங்கினா வந்து அவ்வளோ கஷ்டம். ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப ரெப்புடேட்டட் ஸ்கூல் அது. அதில் தான் போய் சேர்க்கணும்னா நான் நாலு ரெக்கமெண்டேஷன்லாம் வாங்கி கெஞ்சி குத்தாடி அந்த சீட் வாங்கிட்டேன். ஆனால் ஒரு நாலாம் கிளாஸ் படிக்கும் போது வந்து அந்த இதுவே மாறிடுச்சு. ஏன்னா அவங்களாம் இன்னும் ஓல்ட் ஸ்கூல்லேயே தான் இருக்காங்க. அந்த பேட்டர்ன் ஆஃப் எஜுகேஷன் சிஸ்டம் அது இல்லை. இப்போ இருக்கிற கரண்ட் இதுக்கு நம்ம கோப்ப பண்ணணும்னா இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்றத வந்து மற்ற இதுகிட்ட இருந்து மற்ற நம்ம ஏஜ் குரூப்பில் இருக்கிற மற்ற ஃபேமிலிஸ் மற்ற பசங்க எப்படி வளர்றாங்கன்றதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கி என்ன இதாக இருக்குன்றதை பார்த்து தான் we had to change from that particular reputed school to another school. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி அந்த அந்த சேஞ்ச் ஒரு நல்லாவே தெரியுதுல. இன்னைக்கு கரண்ட்ல என்ன இருக்கோ அதில் தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். So we have to cope up with what this generation wants and this generation needs. So அதுலலாம் நாங்கள் ரொம்ப கிளியராகவே இருக்கோம்.
கீழே இருந்தாங்க. சூப்பர்.
அண்ட் I think அதில் Ranjini is also very clear. எப்படி வந்து அந்த ஸ்கூலில் சேர்க்கணும் அடம் பிடிச்சா அதே மாதிரி இந்த ஸ்கூலுக்கு மாற்றணும்னு ரொம்ப அடம் பிடிச்சா நான் மாற்றினேன். ஸோ எனக்கு அது புரியறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் I understood, சரி இதுதான் ஃபார்மேட் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, பட் ஆனால் ஒரு விஷயம் எனக்கு இந்த டைம்ல I have to give credit for Agnith is Agnith இங்கே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவன் எப்பயுமே ஃபுட்டில் வந்து ஃபினிக்கியாக இருந்ததே கிடையாது. அவன் இதுதான் நான் சாப்பிடுவேன் அதான். அவன் நீங்கள் கான்டினென்டல் கூட்டிகிட்டு போனாலும் சாப்பிடுவான், தட்டுக்கடை கூட்டிட்டு போனா அவன் இப்போ இல்லை, நான் சொல்றது மூணு நாலு வயசு. அதுக்கு வந்து the biggest credit is first thing is ஒன்று எங்கள் அம்மா. ஏன்னா அவன் நிறைய பாண்டிச்சேரியில தான் இருந்ததுனால எங்கள் அம்மா வந்து அவனுக்கு food habits. Second thing is அந்த டைம்ல வந்து அக்னித் ஒரு மொதல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வயசு வரைக்கும் அப்போ நானும் Deepak எப்போ வெளில போனாலும் I used to leave him in my cousins, சென்னையில் இருக்கிற எங்கள் பெரியப்பா பெரியம்மா சித்தி சித்தப்பா ஒரு கசின்ஸ் அவங்க வீட்டில். ஸோ லிட்ரலி ஃப்ரைடே போய் விட்டுட்டேன்னா நான் மண்டே மார்னிங் ஃபோன் பண்ணி கேட்பேன் யார் வீட்டில் இருக்கான் அவன்ட்டு.
ஓகே.
ஸோ that ways நீங்கள் எப்பயுமே அக்னித் ஏதாவது இப்போ மார்க் வாங்கிட்டான், நல்லா இது பண்ணானா, அப்போ என் கசின்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீ எங்கடி வளர்த்த அவனை, நாங்க தானேடி அவனை வளர்த்தோம், எங்க வளர்ப்புல தான் அவன் வாங்குறான்னு. So I take this opportunity to thank all my cousins, Manshu, Aadhi, Shweta, Aarthi. அதுங்கெல்லாம் இப்போ ஒன்று ஒன்று யூஎஸ், ஒருத்தன் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒருத்தன் ஹீஸ் எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சு எல்லாம் பெரிய பெரிய பொசிஷனில் இருக்காங்க. பட் அந்த டைம்ல எல்லாம் இந்த காலேஜ் படிச்சுட்டு இருந்த டைம் அப்போல்லாம் வந்து நிஜமா வந்து they have contributed majorly as சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தையா இருந்து என் பிள்ளைய வளர்த்து இன்னைக்கு வந்து அவன் ஒரு பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறான், ஒரு ஃபுட்டு விஷயத்துல கரெக்டாக இருக்கான் அப்படின்னா அதுக்கு I would say lot of contribution from my சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியம்மா. சரி, இன்னொன்று நான் இன்னொன்று Deepak ஒன் பிக் கிரெடிட் நான் கொடுக்கணும்னா, he trusted me completely. ஏன் அவனை இங்கே விடுற, ஏன் அது பண்ற, ஏன் இது பண்ற, அதெல்லாம். இப்போ நான் நான் வீட்டுக்கு வருவேன் சம்டைம் பார்த்தா எங்க இருக்கான் அக்னித், எங்க இருக்கான் அக்னித், பால்பா வீட்டில் இருக்கான், ஓ எங்க சித்தப்பா வீட்டில் இருக்கான் அப்படின்னா ஒரு வார்த்தை கூட நீ ஏன் குழந்தைய எங்க விட்டுருக்க, ஏன் நைட்டு கூட்டிட்டு வரல, அ- அதெல்லாம் he's never asked. He's trusted me and he's trusted my relatives. சரி குழந்தை அங்க இருந்தா பத்திரமா தான் இருப்பான், ஒரு வார்த்தை வந்து போய் கூட்டிட்டு வா, விடக்கூடாது பண்றவங்க இருக்காங்கல்ல partners. But that ways he's trusted me and I should thank my family totally இது பண்றது.
ஸோ ஆக்சுவலி ஆஸ் அ ஃபேமிலியாக வந்து நான் ஓப்பனிங்லேயே சொன்னேன்ல, ரொம்பவே அழகாக இருக்க பா பார்க்குறதுக்கு. லைக் வீட்டில் போய் திருஷ்டி சுற்றி போடுங்க சீரியஸாக சொல்லலாம். அண்ட் ஒன் திங் நான் வந்து அதை ஆல்ரெடி நான் சொல்கிறது வந்து Deepak அண்ணா வந்து நாங்கள் ரொம்ப ஜோவியலாக தான் பார்த்துருக்கோம். அந்த ஒரு நொடியில் அந்த பிக் பாஸ் வீட்டில் அவர் பிரேக் டவுன் ஆனார். அதை நாங்கள் பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
பிரேக் டவுனா பிரேக் அவுட்டா எதை சொல்றீங்க?
பிரே அழுதுட்டாரு, பயங்கரமா அழுதாருல்ல அவரு. நீங்க உள்ள போகும்போது உங்ககிட்ட அவர் அழுதாரு. அது வந்து ஒரு மாதிரி it is like நம்ம வீட்டு அண்ணா வந்து ஏதோ பயங்கரமா அழுறாரே அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் அந்த கமெண்ட்ஸ்ல எல்லாம் வந்து ஷேர் பண்ணிருந்தாங்க. என்ன ஆச்சு அன்னைக்கு? அவ்வளோ என்ன மன அழுத்தமா இல்லை என்ன ஆச்சு அன்னைக்கு?
மன அழுத்தம் இல்லைங்க, அது வந்து நம்ம வந்து அங்கே இருக்கிற மாதிரி நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருப்போம். பட் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் அங்கே throughout the day twenty four seven நம்ம ஒரு விஷயத்த பண்ணிகிட்டே இருப்போம், பார்த்துட்டே இருப்போம். அங்கே நம்மளுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள் அது இது எல்லாமே சப்கான்ஷியஸ் மைண்டில் அது உட்காந்துரும் போயிட்டு. அது வந்து நம்ம இப்படி தான் பிளான் பண்ணியிருக்கணும்லாம் இருக்கவே முடியாது. அங்கே அங்கே என்ன சுச்சுவேஷன் நடக்குதோ ஏற்ற மாதிரி தான் நம்ம நம்ம வாழ முடியும் அந்த இடத்துல. ஸோ அப்போ வந்து சில விஷயங்களை பார்க்குறப்ப will start missing, family miss பண்ணுவோம். அப்போ வந்து நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அது எல்லாமே நம்மளுக்கு டேரெக்டாக இருக்காது, அதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் உட்காந்துரும். ஸோ அது எல்லாமே வந்து இவங்களை பார்க்குறப்போ நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன்ற அந்த ஃபீல் எல்லாமே வந்துச்சு வெளியில். அதுதான் ரியலாக எல்லாருக்கும் எல்லாரும் ஃபேமிலி பார்க்கும்போது வந்த விஷயம் தானே.
இல்லை, நீங்களும் பிரேக் இது அழுதுட்டீங்க பயங்கரமா அவரை பார்த்துட்டு. ஏன்னா I think we always seen you as a jovial couple அப்படி தான் பார்த்துருக்கோமா. என்ன இதுக்கு எப்படி ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டாங்களே அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. ஸோ உங்களுக்குள்ள என்ன மைண்டில் போயிட்டு இருந்தது?
இல்லை, என் நான் I mean I I I didn't want to cry, to be very honest. ஏன்னா நம்மளே அவ்வளோ நாள் கழிச்சு போகிறோம், எதுக்கு ஒரு ஒரு அழுவாச்சி மொமெண்ட் க்ரியேட் பண்ணோம், ஸோ let's have ஃபன்னு தான் போனேன். அஹ் எப்போ ரொம்ப ஒரு மாதிரி டச்சிங்காக இருந்ததுன்னா, வேர் he told, நான் ஒரு ஒரு நாளும் இங்கே சின்சியராக இருந்திருக்கேன். அண்ட் அந்த குண்டு கொடுத்தப்போ அது அது எங்களுக்கு நாங்கள் டிவியில் பார்க்குறப்பவே it was very, as a family it was very heavy for us on heart, because அப்போ நாங்கள் நிறைய ஐயோ what he must be going through அப்படின்னு இருந்தது. ஸோ அது ஒரு மாதிரி நீ ரீநரேட் பண்ணுறப்போ, யா ஆப்வியஸ்லி சி என்ன அப்படின்னா, சி இப்போ பிக் பாஸ் போகிறவங்க எல்லாருமே எதுக்காக போகிறாங்க? ஒரு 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 இமேஜ் ரீவேம்ப், இது மூலமாக கெரியரில் அடுத்தது ஒரு ஸ்டேஜ் போகணும், ஒரு ஏதோ பண்ணணும். எவ்ரிபடி is coming on. யாருமே எனக்கு வீட்டில் போர் அடிக்குது நான் சும்மா பிக் பாஸ் போகிறேன்னு வரதில்ல. So everybody is got ambition. So இந்த ஒரு ஷோ என்னோட அந்த ஒரு கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப் ஸ்டோனாக இருக்கும், or you know somewhere it will you know pave that path for me அப்படிங்கிறதுக்கு தானே.
Way yeah yeah hmm
ஸோ எனக்கு அப்போ அந்த ஒரு மொமெண்ட்ல என்ன தோணுச்சுன்னா, what all he is undergoing to you know reach his passion, or you know ஒரு ஒரு மீடியாவில் வந்து see people will say Deepak என்ன குறைச்சல், twenty five years, he has the fame, he is that, he is this and all. But இருந்தாலும் எனக்கு இது பத்தாது, நான் இன்னும் அடுத்த இதுக்கு போகணும். ஸோ அதனால I'm I'm willing to go through this physical strain இல்லை மென்டல் ட்ராமா. ஸோ எனக்கு அந்த ஒரு நிமிஷத்தில் வந்துட்டு சரி இந்த மனுஷன் என்னெல்லாம் அண்டர்கோ பண்ணுறாரு அப்படின்னு. ஸோ இப்போ ரொம்ப ஒரு மாதிரி குழந்தை மாதிரி he said, நான் ஒரு ஒரு நாளும் இங்கே ரொம்ப எவ்ரி டே சின்சியர், நான் ஒரு நாள் கூட ஓபி அடிக்கல. அப்போ அது ஏதோ ஒரு அது ஒரு அது ஒரு ரொம்ப ஒரு இன்னசென்ட்டான ஒரு from the heart confession.
அழாத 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 அழாத, feel ஆகி feel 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 ஆகாத ஃபீல் ஆகாத, ரிலாக்ஸ்.
Don't gaslight my emotions, no.
ரொம்ப இதெல்லாம் ஆகக்கூடாது. வாங்க, டென்ஷன் டென்ஷன் ஆகணும்னு ஒரு காஃபி குடிச்சிடலாம், காஃபி குடிச்சிடலாம்.
பண்ணாலும் தப்பு, பண்ணலனாலும் தப்பு.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Food sponsored by Thavasukutti Biryani, a branches at Anna Nagar, Arumbakkam, Avadi, Maduravoyal, Pallavaram, Pallikaranai, Ramapuram, Tambaram.
Rednool presents Valentine's Day special Love and Confessions with Deepak and Sivaranjani. Title sponsor G T Holidays.